ஆதி குணசேகரன் தேவகி அம்மாவை மிரட்டி குடும்பத்தோடு அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. அது எப்படி நடந்ததுங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதி குணசேகர் அடிக்கடி ராமேஸ்வரம் போயிருக்காங்க. அங்கே எதுக்காக போயிருக்காங்கன்னா அவங்களோட அப்பாவுக்கு இளையதாரமாக இருந்த தேவகி அம்மாவை பார்க்கறதுக்கு தான் போகிறாங்க. அவங்க அப்பாவுக்கு இளையதாரம் இருக்கிறது குணசேகரன் விரும்பலை. எங்கள் அப்பாவோட சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் எங்கள் அப்பா எனக்கு வப்பாட்டியாக இருக்கியா அப்படின்னு தேவகி அம்மாவை வாய்க்கு வந்தபடி கேட்குறாங்க. அந்த அம்மா வார்த்தைகளை கேட்க முடியாமல் அழலன்னு கதறாங்க, அழுகுறாங்க. எங்கள் அப்பாவுக்கு கல்யாணமாகி நாங்கள் நாலு பேர் இருக்கோம். அண்ணன் தம்பிங்க இருக்கிறது தெரிஞ்சிருந்தும் எங்கள் அப்பாவோட சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்கள் அப்பாவை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? எல்லாம் சொத்துக்காகத்தானே. எங்கள் அப்பாவுக்கு வளைச்சு போட்டா சொத்து கிடைக்குங்கிற ஆசையிலையும் நப்பாசையிலையும் தானே எங்கள் அப்பாவுக்கு வப்பாட்டியாக இருந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கவும் அந்த அம்மா அப்படி இல்லையே அப்படி இல்லையே, என்னோட சொத்து தானே அவர்கிட்ட இருக்குன்னு அழுகுறாங்க. எது உன்னோட சொத்து அவர்கிட்ட இருக்கா? அவர் சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, கல்யாணம் பண்ணவர்னு தெரிஞ்சுதானே நீ அவரை கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு ஆதி குணசேகரன் ரொம்ப கசப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டா தேவகி அம்மா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டதும் நானும் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கான அடையாளமாக தான் இதோ இங்கே நிற்கிறானே இவன் தான் என் பையன், ஆதிமுத்துவோட வாரிசும் இவன் தான் சொல்கிறாங்க தேவகி. வாய்க்கு வந்தபடி பேசாத தம்பி, என்னோட சொத்தை எழுதி வாங்கிக்கிட்டு தான் அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அவர் இப்படி என்னை நடு தெருவில் விடுவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லி தேவகி அம்மா அழுதுட்டு இருக்கிறத பார்த்து ஆதி குணசேகரன் சொல்கிறாரு, இதை பாரு, சொத்துக்கு ஆசைப்பட்டு எங்கள் அப்பா கிட்ட ஒட்டிக்கிட்டு இருந்தா உனக்கு உரிமை கிடைக்கணும்னு நினச்சியா? ஒரு காலமும் அப்படி ஒரு வார்த்தையை நீ சொல்லாத, ஒரு தெரியாம அட்ரஸ் இல்லாம அழைச்சிடுவேன் ஜாக்கிரதைன்னு மிரட்டுறாங்க. தேவகியோட பையன் சத்தம் கேட்டு வெளியில வந்து நிற்கும் போது யார் இவன்னு கேட்கிறாரு ஆதி குணசேகரன். இவன் தான் என் பையன், ஆதிமுத்தோட பையங்கிறாங்க. அடைச்சி வாயமோடு, இவன் ஆதிமுத்தோட பையன்னா அப்ப நான் யாரு? ஆதிமுத்தோட வாரிசுகனா அது நாங்க மட்டும்தான். எங்கேயாவது நீ இப்படி அப்படி பேரை சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச உன்னை அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடுவேன். ஒழுங்கு மரியாதையாக இந்த இடத்த விட்டு எங்கேயாவது கிளம்பி போயிடு. இதுக்கப்புறமும் நீ ஆதிமுத்தோட பொண்டாட்டி, ஆதிமுத்தோட பையன் நீ சொல்லிக்கிட்டு தெரிஞ்சிங்க. ஆதிமுத்தோட பையனானா ஆதி குணசேகரன் நான் யாருங்கிறத காட்ட வேண்டியதாக இருக்கும். தமிழில் தான் சொன்ன புரிஞ்சுதா? ஒரு நாள் இல்லை பல நாள் வந்து வந்து தேவகி அம்மாவை மிரட்டி மிரட்டி விரட்டி இருக்காங்க. தேவகி அம்மாவும் ஆதி குணசேகரனுக்கு பயந்து மடம் மடமா ஓடி ஓடி ஓரங்கட்டி ஒதுங்கியிருக்காங்க. முதல்ல உன்கிட்ட பேசி விரட்டி விடலான்னு பார்த்தேன், ஆனால் இப்போ புள்ள வேற இருக்குன்னு சொல்கிற. இதை எங்கேயாவது வெளியில சொல்லிக்கிட்டு இருந்த கொன்னே போட்டுருவேன் பார்த்துக்கோ. உன் புள்ள மிச்சம்னு நீ நினைச்சா எப்படியும் தப்பிச்சு போயிரு. உன் பிள்ளையோட ஆதிமுத்தோட பையன் வாரிசு இப்படி உரிமை கொண்டாடிக்கிட்டு இந்த இடத்துல உட்காந்துருந்தீங்க, அதுக்கப்புறமும் நான் சும்மா இருக்க மாட்டேன், ஆதிமுத்தோட பையன் நானுங்கிறத நிரூபிச்சிடுவேன்ட்டு போறாங்க. குணசேகருக்கு பயந்துக்கிட்டு தேவகி அம்மா தான் பெத்த பையனை கூட்டிட்டு மடம் மடமா ஓடி ஒளிஞ்சிருக்காங்க.
இந்த பொழப்பு எத்தனை நாளைக்குன்னு நினச்சிட்டு அந்த அம்மாவோட பையனும், அம்மா எனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, அந்த வாழ்க்கையில் நான் முன்னேறி இழந்த சொத்தை மீட்டு கொண்டு வந்து உன் தலையில போடுற உன்னை நான் ராஜாத்தி மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பையனும் ஒரு நாள் அந்த அம்மாவை விட்டு வெளியில் எங்கேயோ காணாத இடத்துக்கு ஓடிடுறான். திரும்ப அந்த அம்மா அலறி துடிச்சு நிற்கிறாங்க.
தன்னோட
நிலைமையை கண்ணதாசன் ஐயா கிட்ட சொல்லி அழுகிறாங்க தேவகி. கண்ணதாசன் பரிதாபப்பட்டு, அம்மா நீ என் பொண்ணு மாதிரி, சரிம்மா உனக்கு நடக்கக்கூடாதது நடந்துருச்சு, இருந்தாலும் உன் பையன் உன்னை தேடி வருவான், உன் பையனை பார்க்கறதுக்காக வேண்டியாவது நீ உயிரோடு இருக்கணும் இல்லையா, நாங்கள் இருக்கிற மடத்துல நீயும் தங்கி இங்கேயே சேவை பண்ணுன்னு சொன்னேன்.
என்னைக்கு இப்படி
அதே மாதிரி அந்த அம்மாவும் கொஞ்ச நாள் இங்கே இருப்பாங்க, கொஞ்ச நாள் இன்னொரு மடத்துல இருப்பாங்க.
தம்
மகனுக்காகத்தான் இன்னும் அந்த அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த அம்மாவை
ஏமாத்திட்டு போன ஆதிமுத்து திரும்ப இந்த ஊர் பக்கமே வரல. அவர் உயிரோடு இருக்காரா செத்தாரா ஒண்ணுமே தெரியல. இந்த அம்மா நாளும் பொழுது அழுதாங்க. தேவகி அம்மா ஆதிமுத்துவை நம்பி கல்யாணமும் பண்ணிக்கிட்டு அவரை நம்பி ஒரு பையனையும் பெற்றுட்டு தான் சொத்தை பூரா அவருக்கே எழுதியும் கொடுத்தாங்க. ஆனால் அத்தனைக்கும் சேர்த்து வச்சு அவர் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு திரும்ப இந்த ஊர் பக்கமே வரல. அடிக்கடி அந்த ஆதி குணசேகர் மட்டும்தான் இந்த அம்மாவை தேடி வந்து மிரட்டிட்டு இருந்தான். அவன் வர்றான்னா அந்த அம்மாவும் ஓடி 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 ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. பாவமாக இருக்கும். வாழ்க்கையில இப்படி தவறி விழுந்துட்டோமேன்னு சில நாள் நினச்சி கதறி அழுதுட்டு இருப்பாங்க. அவங்களுக்குன்னு ஆறுதல் சொல்ல எங்களை மாதிரி இருக்கிறவங்க தான்ப்பா, என் மக வயசுல இருக்கீங்களேன்னு நானும் ஆறுதல் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அந்த அம்மா மனசு விட்டு பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு அதிகமாக தமிழ் தெரியாது.
வடநாட்டு
வடநாட்டிலேருந்து வந்தாங்க, தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் பழகிக்கிட்டாங்க. பாவம், தெரியாத ஒரு பொண்ணை இப்படி ஏமாத்திட்டாரேன்னு நான் சில நாள் கோவப்பட்டிருக்கேன்.
மொழி
ஆனால் என்ன செய்ய முடியும், ஆதிமுத்து தான் இங்கே வர்றதே இல்லையே, என்ன ஆனார்னே தெரியாமல் போச்சு.
அவர்
இந்த அம்மாவும் பல நாள் நினச்சி அழுதாங்களே தவிர அவரை போய் பார்க்கணுன்னு முயற்சி பண்ணலை.
ஆதி
குணசேகர் மட்டும்தான் இந்த ஊர் பக்கம் வந்துட்டு இருக்கான். அவ்வளவுதான்ப்பா எனக்கு விஷயம் தெரியும். ஆமாம், நீ தேவகி அம்மாவை தேடி வந்திருக்கியே, என்ன விஷயமா வந்தேன்னு கேட்குறாங்க. இல்லை, அந்த அம்மாவை பார்த்து குடும்பத்தால் அந்த அம்மா பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வகையில் நன்றி கடன் பட்டிருக்கேன், அவங்கள பார்க்கணுன்னு நான் தேடி வந்தேங்கிறாங்க சக்தி.
என்
ஓ அப்படியா, சொல்கிற மடத்தில் அந்த அம்மா இன்னும் ரெண்டு நாள் அங்கே தான் தங்கியிருப்பாங்க, நீ போய் பாருங்கிறாங்க.
நான்
சக்தியும் தேவகி அம்மாவை பார்க்க போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி ஜனனிக்கு ஃபோனை பண்ணி இங்கே நடந்த விவரங்கள் அத்தனையும் சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஜனனி தலையில் இடி விழுந்த மாதிரி அப்படியே நொறுங்கி போய் உட்காந்துருக்காங்க.
ஜனனி
நந்தினி கிட்டையும் ரேணுகா கிட்டையும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொன்னதுமே அவங்களும் ரெண்டு பேரும் அடப்பாவி மனசா, ஆதி மட்டும் அந்த காலத்திலேயே இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காரா, ஆசைப்பட்டு அப்பா மக்கள் எல்லாரும் இந்த வேலையை தான் பண்ணியிருக்கானுங்க.
சொட்டு
ஏன் இவர் கூட சக்தி கிளம்பி வரும்போது எங்கடா போறேன்னு கேட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டே தான் அவ ஹோ போறியா, போ போ அப்படியே போயிடு, திரும்பி வந்துடாதே நல்லா சொல்லி அனுப்புறாரு.
உண்மையை
எல்லாம் எங்கே வெளுத்து போயிடுமோன்னு பயந்துட்டு அப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனால் நமக்கு தான் இந்த வாப்பாடு எதுவுமே தெரியல. பாவம் சக்தி, அவ ஏதோ ஒரு நல்ல நோக்கத்தோட தான் போகிறான். ஆனால் இந்த மனுஷன் எப்படியெல்லாம் வழி அனுப்பிச்சு வச்சார் பாத்தியா, அனுப்பிச்சு வச்சது மட்டுமா, பின்னாடியே ஏதோ ரவுடிங்களையும் அனுப்பிச்சு சக்திக்கு எவ்வளோ பெரிய தொல்லையை கொடுத்துருக்காரு. இதெல்லாம் ஒரு மனுஷ ஜென்மங்களா? எங்கே போகிறோம் எங்கே வரோன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு இடைஞ்சல் மேலே இடைஞ்சல் கொடுக்கறதே இவங்களுக்கு வேலையாக போச்சு. நல்ல புத்தியோடவா பொழைக்கிறாங்க, எதுவும் கிடையாது. பத்தாததுக்கு இந்த அன்பு கரசியை கூட்டிக்கிட்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு நம்மளை ஒருத்தரையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவள் ஒரு வயசு பொண்ணு, என்ன வேலை பார்க்குறா? கல்யாண வயசுல இருந்துக்கிட்டு கல்யாணமானவங்களுக்கு எவ்வளோ பெரிய டார்ச்சர் கொடுக்குறா.
சி, வேற ஒரு பொண்ணாக இருந்தால் தான் வேலை உண்டு வாழ்க்கை உண்டுன்னு பார்த்துட்டு போய்கிட்டே இருப்பா. இவங்களுக்கு ஒழுக்கமாக வாழ்கிறவங்களும் பிடிக்காது, ஒழுக்கம் கெட்டவங்களை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்கார வச்சுக்கிட்டு நிம்மதியை கெடுக்கத்தான் தெரியும். என்னம்மா அயோக்கியத்தனம் பண்ணிட்டு என்ன சட்டம் பேசுகிறாரு, என்ன ரூல் பேசிக்கிட்டு இருக்காரு.
ஜனனி,
இதை இப்படியே விடக்கூடாது ஜனனி, எப்படியாவது கொற்றவை மேடத்துக்கிட்ட சொல்லி ஆதாரத்தை முதல்ல திரட்டு.
ஆதாரம்
ஆதாரம் நம்ம கைக்கு கிடைச்சதும் அண்ணனாவது தம்பியாவது என் புருஷனாகட்டும், இதோ நந்தினி புருஷனாகட்டும், அண்ணனுக்காக வேண்டி நான் வேணாலும் தூக்கு மேடையில் ஏறிக்கிறேன்னு ஏறிக்கிட்டாலும் சரி, ஏறி தொலைகட்டும் சனியனுங்களோட வாழ்ந்ததெல்லாம் போதும்.
ஏன் இவங்கள
இவங்களை எப்படியாவது பிடிச்சி உள்ள தள்ளுனா தான் ஜனனி என் மனசு ஆறுங்கிறாங்க ரேணுகா. இதுக்கு முதல்ல நம்ம கொற்றவை மேடத்தை பார்த்தே ஆகணுங்கிறாங்க. ஆமாம் ஜனனி, அந்த அம்மா தான் சொன்னாங்கல்ல ரெண்டே நாளையில ஏதோ ஆதாரத்தை தேடி தந்துடுறேன்னு.
எப்படி
எப்படியாவது அந்த ஆதாரத்தை நம்ம கைக்கு வாங்கிடணும் ஜனனி. அப்பதான் இவர் முன்னாடியெல்லாம் நம்ம நின்று பேச முடியும். இல்லைன்னா ஆளை கொல்லவும் துணிச்ச இந்த ஆள் நம்மளை வீட்டோட வச்சிருக்க மாட்டா. இந்த அன்புக்கரசியோட ஆட்டோ நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது.
பார்
பார்கவியும் தர்ஷனியும் பாரு, கல்யாணம் மூச்சு வந்த நாள்லேருந்து எங்கேயாவது நிம்மதியாக ஒரு நாள் ஒரு நேரம் ஒரு நிமிஷம் விட்டுருப்பாங்களா? ஏதாவது ஒரு தொல்லை கொடுத்துக்கிட்டே தானே இருக்காங்க. நம்ம தான் பட்டு சீரழிஞ்சோம், ஏதோ இனிமேல் வர தலைமுறைகளாவது நல்லா இருக்கட்டும்னு நாம நினச்சோம். ஆனால் அதுக்கெல்லாம் இந்த ஆளுங்க விட மாட்டானுங்க போல இருக்குதே. ஜனனி, இதுக்கு ஒரு சீக்கிரம் முடிவு கட்டியே ஆகணும் ஜனனி, லேட் பண்ணாதீங்கிறாங்க. சரிக்கா, நான் போய் கொற்றவையை பார்த்துட்டு வரேன்னு தர்ஷனியும் ஜனனியும் கொற்றவையை பார்க்க போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஒரு பெரிய கார் ஒன்று வந்து நிற்கிது. அது வராத நேரத்தில் இந்த கார் அன்னைக்கு வந்துச்சுல்ல அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது, ஆமாம்மா நாங்கள் ஒரு கம்பெனிக்கு போனோம்ல, அந்த கம்பெனி மேனேஜர் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க.
எதிர்பாராத
அந்த கம்பெனி மேனேஜர் மறுபடியும் வந்து ஆதி குணசேகரனை சந்திக்கிறாங்க. குணசேகர் விஸ்வா கிட்ட ரொம்பவே எதிரும் புதிருமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா நான் அன்னைக்கே உனக்கே சொன்னேன்ல, திரும்ப என் வீட்டு பக்கம் வராதுன்னு, திரும்ப என் நடு வீட்டுக்குள்ள நடு கூடத்துல வந்து நின்றுக்கிட்டு வீடு விலை பேச வந்துட்டியா, உன்னை அழிச்சிடுவேன்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க குணசேகரன்.
மறுபடியும் இதா
பாருங்க சார், எங்க பாஸ் ரொம்ப பெரிய ஆளு, நீங்க ஒரு புத்திசாலின்னா ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை எங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருங்க. இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு பல மடங்கு அதிகமாக நாங்கள் பணத்தை கொடுக்குறோம், நீங்கள் அதை வாங்கிக்கிட்டு போகிறது உங்களுக்கு நல்லது.
அப்படி
இல்லைன்னா நாங்கள் காட்ட வேண்டிய வேலையை உங்ககிட்ட காட்ட வேண்டியதாக இருக்கும், நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இதை கேட்டதும் கதிர், ஞானம் எல்லாரும் குபிழிச்சுக்கிட்டு வந்து நிற்கிறாங்க.
டேய்.
அன்னைக்கு தாண்டா உன்னை அடித்து விரட்டணும், திரும்பவும் எங்கள் வீட்டை விலை பேச வந்துட்டியா, யாரோட உங்கள் பாஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெளியில் வந்து நிற்கிறாங்க. அங்கே வந்து பார்த்தா ஆதித்யா வந்து நிற்கிறாரு. ஆதித்யாவை பார்த்ததும் அப்படியே ஆடி போய் நிற்கிறாரு குணசேகரன். இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோடில் பார்க்கலாம்.